ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு தேய்க்கிறதுக்காக எண்ணெய் தான் காய்ச்ச போகிறேன். வீட்டில் இருந்த பொருளுங்களை வச்சு காய்ச்சலான்னு முடிவு பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ்லேருந்து தான் எடுத்திருக்கேன். இப்போ கையில் என்ன இருக்கோ அதை வச்சு எண்ணெய் காய்ச்சிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி, கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம், nellikai, அதுக்கப்புறமா கற்றாழை, vendhayam, இவ்வளோ தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை கொஞ்சம் அளந்து ஊற்றிக்கிறேன். நான் வந்து ஒரு நாலு டம்ளர் தேங்காய் எண்ணெயும் ஒரு டம்ளர் நல்லெண்ணெயும் ஆட் பண்ணிக்கிறேன். கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஒரு பொருளாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொதி வர்றதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா மூஞ்சியில் தெரிக்காது, செய்யாது. அதனால் முதலே பாத்திரத்தில் வச்சது உடனே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா மேலே விழாது. முதல்ல vendhayam ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததான் nellikai, எலுமிச்சம்பழம் இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிட்டு வரேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீடியோஸை பார்த்து தான் பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா எனக்கும் முடி கொட்டுறது அதிகமாக இருக்கிறதுனால யூஸ் பண்ணி பார்க்கலாம், நம்மளே வீட்டில் செஞ்சு பார்க்கலான்னு தான் இதை செ ட்ரை பண்ணியிருக்கேன். பாத்திரத்தை நல்லா பெரிய பாத்திரமாக வச்சுக்கணும். ஏன்னா நல்லா கொதிக்கும் போது நல்லா பொங்கி மேலே வருது. அதே மாதிரி தீயும் மெலீசாக வச்சு இது பண்ணுறது தான் நல்லாயிருக்கு. இல்லைன்னா ஃபாஸ்ட்டாக வச்சோம்னா பொங்கி கீழே ஊற்றுற ஸ்டேஜுக்கு வருது. அதில் இருக்க பச்சைத்தன்மை அடங்குற வரையுமே அந்த நுர கட்டிகிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம கலர கலர நல்லா அது இற இறங்கி நல்லா இதுவாகிட்ருக்கும். நல்லா கருப்பு கலரில் வர அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம போட்டது எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொதித்து நுர வர ஆரம்பிக்குது. இது மாதிரி ஃபுல்லாக நுர வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்சஸ் ஆகுது. இது செய்யும்போது நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு, அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த கலர் சூப்பராக சூப்பராக சேஞ்ச் ஆகிட்டே வருது. இது பாருங்கள், நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த டைம்னால் ரொம்ப ஸ்லோவாக வச்சு பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பொங்கி வெளியே ஊற்றிடும். அதுக்கு தான் பாத்திரம் பெருசாக வைக்கணும். நான் இதுக்கு லிமிட்டாக வச்சுருக்கேன். எண்ணெயை காய்ச்சினதுக்கப்புறமா அந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்து தூக்கி போடாமல் அதைய நம்ம தலையில் தேய்ச்சி தலை குளித்தோம்னா நல்லா சூப்பராக நுர மாதிரி வருது. நம்ம முடியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ தான் ஒரு வாரமாக தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நல்லா தான் இருக்குது. இதில் நிறைய கூலிங்கான பொருள் இருக்கிறதுனால உடம்போட சூடெல்லாம் நல்லா தணிக்குது. நீங்களும் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் வெற்றி வேர் கூட சேர்த்துக்கிட்டோம்னா ஒன்றா நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணும்போது. Okay, bye.